வணக்கம். நம்ம பணத்தை சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம மைண்டுக்கு என்ன வருது அப்படின்னா, நம்ம கையில் காசு எடுத்து அதை உண்டியல்லையோ அல்லைன்னா பேங்க்லேயோ அல்லது ஏதாவது ஒரு முதலீட்லேயோ போட்டு வைக்கிறோம். அதுதான் பணத்தை வந்து சேமிக்கிறது அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் அது மட்டுமே வந்து பணம் சேமிக்கிறது கிடையாது. நம்ம வழக்கமாக பணத்தை எங்கெல்லாம் செலவழிக்கிறோமோ அந்த இடத்துலலாம் வந்து நம்ம எந்த அளவுக்கு செலவழிக்கிறோம், இதில் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாமா, இதை வந்து வேறு மாதிரி பண்ணனா பணத்தை வந்து நம்ம எப்படி சேமிக்கலாம் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சி பண்ணுறதுலையுமே வந்து நிறைய பணத்தை வந்து நம்ம சேமிக்கலாம். அப்படி முக்கியமாக பணம் சேமிக்கிற இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மளிகை ஜாமான் வாங்கும்போது. ஏன்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் மிக மிக முக்கியமான தேவை வந்து மளிகை ஜாமான் தான். அப்போ அந்த இடத்துல நம்ம எந்த மாதிரி வகையிலெல்லாம் வந்து காசை சேமிக்கலாம் அப்படின்னு தான் வந்து இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு டென் டிப்ஸ் சொல்ல போகிறேன். இந்த டிப்ஸ்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோன்னா வந்து மளிகை வாங்குறதுல வந்து நிறையாவே பணம் மிச்சப்படுத்தலாம். முதல் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மளிகை ஜாமான் வாங்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு லிஸ்ட் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் என்னென்ன இல்லை, என்னென்ன வாங்க போகிறீங்க அப்படிங்கிறதுக்கு. எதுக்காக அப்படின்னா, நம்ம லிஸ்ட் இல்லாமல் ஒரு கடைக்குள்ளே போகிறோம் அப்படின்னா நம்ம கண்ணில் பார்த்தது எல்லாமே வந்து நம்ம எடுத்து வந்து நம்ம வாங்கிட்டு வருவோம். அப்படி இல்லாமல் நம்ம வீட்டுக்கு அப்போது அந்த மாதத்துக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வாங்கினாலே வந்து நம்ம வந்து நிறைய வந்து பணத்தை வந்து மிச்சப்படுத்தலாம். ரெண்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது மளிகை ஜாமான் வாங்குறதுக்கு ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூபா நம்ம வந்து பட்ஜெட்டில் எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த மூவாயிரத்தி ஐநூறுரூவாயும் மொத்தமாக வந்து நம்ம கடைக்கு எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஒரு இரநூறுபா அந்த மாதிரி நம்ம தனியாக வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு வெறும் மூவாயிரத்தி முந்நூறு மட்டும்தான் நம்ம கையில் எடுத்துகிட்டு போகணும். அப்போது நம்ம வந்து அதுக்குள்ளே நம்ம எப்படியா வந்து நம்ம மளிகை ஜாமானை வந்து முடிக்க ட்ரை பண்ணுவோம். இந்த இரநூறுபாயும் நமக்கு வந்து மிச்சமாகும். மூணாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய ஜாமான் வந்து நம்ம பாட்டிலில் வாங்குவோம். ஆனால் அதே விஷயம் பேக்கெட்லேயும் கிடைக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா காஃபி, அதுக்கப்புறம் டிஷ் வாஷிங் லிக்விட், ஷாம்பூ, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து நம்ம பாட்டிலில் வாங்கும்போது அதோட விலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே இது வந்து நம்ம packet, coffee packet, shampoo packet, dish washing liquid packet இந்த மாதிரி வாங்கும்போது நமக்கு வந்து விலை வந்து கம்மியாக கிடைக்கும். அதை வந்து ஹேண்டில் பண்ணுறதும் நமக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி நம்ம மளிகை ஜாமான்களை வாங்கும்போது நிறைய பணத்தை வந்து நம்ம வந்து மிச்சப்படுத்தலாம். அடுத்தது நாலாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே நம்ம மளிகை ஜாமான் வாங்கும்போது வந்து மொத்த விற்பனை கடையில், அதாவது ஹோல்சேல் கடையில் வாங்குறது வந்து ரொம்பவே நம்ம வந்து பணத்தை சேமிக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம வந்து டெய்லி டெய்லி போய் நீங்கள் பக்கத்து கடையில் போய் இரநூறு கிராம், அறநூறு கிராம் அந்த மாதிரி வாங்கிட்டு இருந்தீங்கன்னா பக்கத்து கடைகள்லாம் வந்து காஸ்ட் வந்து கண்டிப்பாக ஒரு பத்து இருபது ரூபா வந்து கூட தான் வச்சுருப்பாங்க. அதே இது வந்து மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி ஹோல்சேல் கடையில் போய் வாங்கினீங்கன்னா நிறைய நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் கூட நீங்கள் வந்து மிச்சப்படுத்தலாம்.
அஞ்சாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம ரேஷன் கடையிலலாம் வந்து உங்களுக்கு நிறைய ஜாமான் வந்து நல்ல குவாலிட்டியாகவே கிடைக்குது. அது கோதுமை, அப்புறமா சர்க்கரை, அப்புறம் பருப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் ரேஷன் கடையில் வாங்கலாம். அதில் வந்து ரொம்பவே நம்ம கம்மி விலையில கிடைக்கும். கோதுமைலாம் நீங்கள் வாங்கி அதை கழுவி காய வச்சு நீங்கள் வந்து ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி அதுவே கோதுமை மாவாக யூஸ் பண்ணலாம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த மாதிரி நம்ம ரேஷன் கடையில் நிறையா பொருட்கள் வாங்கும்போது நம்மளோட மளிகை செலவு வந்து ரொம்ப கணிசமாக குறையிறதை நீங்கள் பார்ப்பீங்க. அடுத்தது ஆறாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வீட்டில் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து நெய் வந்து சமையலில் யூஸ் பண்ணுவோம். அப்போது நம்ம டெய்லி பாலும் வாங்குகிறோம். அப்போ அந்த பால்லேருந்து வர ஆடையெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி அதை வந்து வெண்ணெயாக்கி அப்புறம் அந்த வெண்ணெயை உருக்கி நீங்கள் நெய்யாக எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்கும். அதே நேரத்தில் நம்ம ஹெல்த்தியாகவும் சாப்பிடலாம். ஏன்னா நெய் விலை வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. நீங்கள் கடைகளில் போய் பாட்டிலில் வாங்கினீங்கன்னா. இந்த மாதிரி நம்ம வீட்டிலே சிறிது சிறிதாக சேகரித்து பண்ணோம் அப்படின்னா நிறைய வந்து நீங்கள் பணத்தை மிச்சப்படுத்தலாம். அடுத்தது ஏழாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மளிகை ஜாமான் லிஸ்ட்டில் வந்து நம்ம நிறையா வாங்குறது வந்து ஆயில், அதாவது நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், இந்த மாதிரி நிறைய விதமான ஆயில் வாங்குவோம். அப்போது நம்ம இந்த ஆயில் வந்து யூசேஜ் வந்து யூஸ்வலாக ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போது அதை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, எல்லாத்தையுமே வந்து ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணாமல் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஷாலோ ஃப்ரை பண்ணி அந்த மாதிரி எடுக்கலாம். அப்போ அது வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா டீப் ஃப்ரை வந்து நம்மளுக்கு வந்து கொலஸ்ட்ராலை வந்து ரொம்பவே அதிகப்படுத்தும். அப்போ இந்த மாதிரி ஷாலோ ஃப்ரை பண்ணும்போது நமக்கு ஆயிலும் யூசேஜ் கம்மியாக இருக்கும், செலவும் கம்மியாகும், அதே நேரம் நம்மளை ஹெல்த்தும் வந்து அஃபெக்ட் ஆகாமல் இருக்கும். அடுத்தது எட்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது சில பொருட்களை வந்து நம்ம வீட்டிலே வந்து ரெடி பண்ணலாம். உதாரணத்துக்கு இட்லி பொடி, அப்புறமா கெச்சப், அப்புறம் ஊறுகாய், அப்புறமா இந்த கூழ் வத்தல், வடாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம வீட்டிலே ஈஸியாக ரெடி பண்ணலாம். அதுக்கு இட்லி பொடினா அதுக்குரிய பருப்பை வாங்கி அதை வந்து வறுத்து அரைச்சி, அதாவது மாதத்துக்கு ஒரு ஒரு தடவை இந்த மாதிரி நீங்கள் எல்லாம் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து அந்த மாதம் ஃபுல்லாக நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ இதெல்லாமே வந்து கடையில் போய் வாங்க வேண்டாம். ஏன்னா நம்ம ஹெல்த்துக்கும் நல்லது, அதே நேரம் இதெல்லாம் வீட்டில் பண்ணுறதுனால நமக்கு ஒரு சந்தோஷமும் இருக்கும், அதே நேரம் காசையும் நிறைய மிச்சப்படுத்தலாம். அடுத்தது ஒன்பதாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இது வந்து ஒரு சின்ன இது விஷயந்தான், ஆனால் நமக்கு பெரிய சேவிங்ஸாக இருக்கும். இப்போ நம்ம குழந்தைங்கள வந்து வெளியில் அவுட்டிங் கூப்பிட்டு போகணும் அப்படின்னா நம்ம வேறு இடங்களுக்கு கூட்டிகிட்டு போகலாம், பார்க், பீச் அந்த மாதிரி. ஆனால் மளிகை கடைக்கு கூப்பிட்டு போகிறத வந்து நம்ம தவிர்க்கணும். ஏன்னா இந்த மாதிரி மளிகை கடை, சூப்பர் மார்க்கெட் அங்கெல்லாம் போகணுன்னா இந்த குழந்தைங்கள கண்ணில் பார்க்குறதெல்லாம் வந்து வேணும் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அவங்கள வந்து அந்த டைமில் உட்காந்து நம்ம அட்வைஸ் பண்ணி நம்ம இது பண்ண முடியாது, அவங்க ரொம்பவே அடம் பிடிப்பாங்க. அப்போ நம்ம வேறு வழி இல்லாமல் அந்த இடத்துல நம்ம நிறையா வாங்கி கொடுத்துட்டு கூட்டிகிட்டு வருவோம். அப்போது இந்த மாதிரி மளிகை ஷாப்பிங் போகிறீங்கன்னா குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகிறத அவாய்ட் பண்ணுங்கள்.
அடுத்தது லாஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூஸ்வலாக நம்ம மளிகை பொருட்கள் வாங்கும்போது நம்ம எங்கெல்லாம் வந்து சலுகைகள் இருக்குது, ஆஃபர் இருக்குது அப்படின்னு நம்ம தேடி பார்க்கணும். ஆன்லைன்லும் பார்க்கலாம், இல்லைன்னா பக்கத்து கடைகள்லையும் விசாரிக்கலாம். இந்த மாதிரி ஆஃபரில் இருக்கிறம்போது நம்ம பொருட்கள் வந்து வாங்கி வைக்கிறோம் அப்படின்னா நம்ம நிறையாவே சேவ் பண்ணலாம். இப்போ கெட்டு போகாத ஐட்டங்கள், அதாவது இந்த டிட்டர்ஜென்ட், இந்த டாய்லெட் சானிடைசரி ஐட்டம்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பல்காக வாங்கி வைக்கலாம் எங்கெங்கே ஆஃபர் இருக்குதோ. அப்போ இதில் வந்து ஒரு பெரிய தொகையை வந்து நம்ம சேமிக்கலாம். சரி, இப்போ இந்த வீடியோவில் நம்ம மளிகை பொருட்கள் வாங்கும்போது எந்த அளவுக்கு வந்து நம்ம பணத்தை மிச்சப்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து ஒரு பத்து டிப்ஸ் பார்த்தோம். இந்த டிப்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர்வதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.